இளைஞர்களின் புதிய எழுச்சியால் கேரளாவில் இந்த முறை தாமரை மலரும், பிரதமர் மோடி பேச்சு. ஓகே, தண்ணீர் இருந்தால் தாமரை தானாக மலர்ந்து விடும். ஆனால் உலகில் ஏழு வயதுக்கு கீழே உள்ள ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள் பாலியல் துன்பத்தில் சாகிறார்கள். இது என்று சரியாகும்? எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக இது நடக்குது. ஏன் நானே அஞ்சு வயதில் ஆறு வயதில் பாலியல் துன்பத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். இதே ஊரில், இதே தமிழ்நாட்டில். ஃபக்கின் ஹெல்ஸ். தப்பு, இயற்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஆமாம், முப்பத்தி மூணு கார்பரேட் கம்பெனி அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. அப்பா, இருபத்தாறாயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி. எதற்கு உங்களுக்கு பணம் அவர்கள் கொடுக்கிறார்கள்? உங்களுக்கும் அவர்களுக்கு என்ன உறவு தெரியலையே. அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை கொடுத்தவர்களின் விவரம் பார்த்தீங்களா? அப்புறம் நம்ம இவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருனாக்கா, தேர்தல் பத்திர திட்டம், தேர்தல் பத்திர திட்டம் உலகின் மிகப்பெரிய மிரட்டி பணம் பறிக்கும் மோசடி, ராகுல் காந்தி பரபரப்பு குற்றச்சாட்டு. எல்லா நாட்டிலையும் வந்து இந்த லீகலைஸ்ட், அது அதாவது தேர்தல் பத்திர திட்டம், அரசு கட்சிகளுக்கு எவ்வளோ கொடுக்குறான், போகிறான் வரான்றது லீகலைஸ்டு. அமெரிக்காவில் கூட அது நடக்குது. ஆனால் இந்தியாவிலேயோ, இந்தியாவில் சாரி உலகத்துலேயோ அதிக கட்சி இருக்கிற நாடு இந்த நாடு தான். அதே மாதிரி உலகத்தையே ஆட்டி படைக்கிறவனு இந்த கார்பரேட் கம்பெனிக்காரன் தான். இந்த மாதிரி பார்த்தீங்களா, அதில் ஒரு முப்பத்தி மூணு கம்பெனி இருக்குது. இது போக கொஞ்சம் கம்பெனிகள் இருக்கும். எல்லா கட்சிக்காரனுக்கும் கொடுக்குறானுங்க. ஏன் கொடுக்குறானுங்க? அவன் பண்ணுற அயோக்கியத்தில் மக்களை கொல்றாங்க. ஆண்களை இந்த கேம், இந்த கேம், அந்த கேம், சாராயம், சரக்கு, மயில், மண் கொல்றான். அதுக்கு கொடுக்குறான். அதை இவங்க கண்டுக்காமல் இருக்கணுமா? கூட்டணிக்கு வரேன்னு சொல்லு, இல்லை மாட்டேன்னு சொல்லு. அமெரிக்க ஜனாதிபதி பதவி கொடுத்தா தான் வருவேன் சொல்லுறதெல்லாம் ரொம்ப ஓவர்ப்பா. மூணு ரவுண்டு பேசுனீங்களே, கூட்டணி முடிவாயிருச்சா? அட நீ வேற, ரெண்டாவது ரவுண்ட்லேயே ஃப்ளாட் ஆயிட்ட. கன்னியாகுமரியில் பாஜனதா கூட்டணி தேர்தல் பிரச்சாரம். திமுக காங்கிரஸ் மீது கடும் தாக்கு. பிரதமர் மோடி ஆவேச பேச்சு. புதுடெல்லி நாடாளுமன்ற தேர்தல் தேதி இன்று அறிவிப்பு. தேர்தல் ஆணையம் தகவல். தமிழ்நாட்டில் ஏழு இடங்களில் வெயில் நூறு டிகிரியை தாண்டியது. சென்னை, புதுக்கோட்டை, நாமக்கல், திருவண்ணாமலை, காரைக்குடி. தமிழ்நாட்டில் மேலும் நாலு புதிய மாநகராட்சிகள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு.
தடய அறிவியல் துறைக்கு தேர்வானவர்கள் தேர்வானவர்களுக்கு பணி நியமன ஆணை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இந்த ஃபாரன்சிக் போல் இருக்குது. எஸ், அதுதான் அப்படி தான் நினைக்கிறேன். Maybe maybe I am right or wrong, but நீங்கள் ப்ளீஸ் தயவு செஞ்சு வாங்க. இந்த பத்து ரூபா பாலாஜி இல்லைங்க, தாங்க அந்த செந்தில் பாலாஜி உங்கள் தம்பி காணுங்க, அவர் பேர் அசோக் என்னமோ, அவரை கொஞ்சம் பிடிச்சி கொடுத்துருங்க. அப்புறம் இந்த புத்தி மன்னன் இருக்கான் பாருங்க, மாபெரும் சபையினில் இவன் நடந்தால் நிறைய பிணங்களை தாண்ட வேண்டும். அவங்க தம்பி வேறு ரெண்டு பேரை காணுங்க, அவங்களையும் கொஞ்சம் குயிக்காக வந்து பிடிச்சி கொடுத்துருங்க ப்ளீஸுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். அப்பா தடவி த தடைய அறிவியல் துறைக்கு தேர்வானவர்களுக்கு பணி நியமன ஆணை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். தலைவர் அவர்களுக்கு நன்றி நன்றி. குயிக்காக வாங்க, இவங்களெல்லாம் கண்டுபிடிச்சி கொடுங்க. Thank you thank you thank you. இனி தமிழில் பேசப்போகிறேன். பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பேசியதாவது: இங்கு நீங்கள் கொடுக்கும் பாசத்தையும் அன்பையும் நான் உணர்கிறேன். என்னால் தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள முடியவில்லையே என்று ரொம்ப ரொம்ப உங்கள் முன்பு வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மொழியை கற்றுக்கொள்ளவில்லை என்பது எனக்கு மிகப்பெரிய குறையாக உள்ளது. இந்த குறைபாட்டை போக்க தொழில்நுட்ப உதவியை நாடி உள்ளேன். உங்களிடம் நான் இனி தமிழில் பேசப்போகிறேன். இனி நீங்கள் சமூக ஊடகத்தில் எக்ஸ் தளத்தில் நமோ செயலியில் செயற்கை நுண்ணறிவு மூலம் தமிழில் என்னுடைய குரலில் பேசப் போகிறேன். நான் சொல்வதை நீங்கள் கேட்கலாம். இதன் மூலம் நான் சொல்ல நினைக்கும் செய்தியை உங்களிடம் இனிமையான தமிழ் மொழியில் சொல்ல முடியும் என்று நம்புகிறேன். உங்கள் அன்பிற்கு என்னால் வேறு எந்த காணிக்கையையும் திருப்பி செலுத்த தோன்றவில்லை. என்னுடைய முயற்சி உங்கள் அன்பால் நிச்சயம் வெற்றி அடையும். அதனால் சமூக வலைதளத்தில் அதை பதிவு செய்து மனதின் குரல் போல் கேட்பீர்களா? நீங்கள் கேட்பது மட்டுமல்ல, மற்றொருவரையும் கேட்க சொல்வீர்களா? போதைப் பொருள் விற்பனையை தடுக்க அரசு கடும் நடவடிக்கை. அமைச்சர் முத்துசாமி தகவல். போதைப் பொருள் விற்பனையை தடுக்க அரசு கடும் நடவடிக்கை. அமைச்சர் முத்துசாமி தகவல். நியூஸ் பார்த்தியா? ஓ பா ஓ பெரிய கட்டோ, ஐயோ ஒரு ஐநூறு அடி உயரம், ஒரு இரநூத்தம்பது அடி அகலம் இருக்கும். காணம் எல்லையில் கண்ணீர் அஞ்சலிக்கு போடுவானுங்க பேர், இந்த பேப்பரில் தான் போட்டுருவாங்க. அவ்வளோ இந்த ரோடு நியூஸ். பிள்ளைகளே, தாத்தா இருக்கான். ஏழு வயதுக்கு கீழே இருக்க குழந்தைகள் இந்த உலகின் பேஸ்மெண்ட். You know பேஸ்மெண்ட்னா basement week ஆகுது, வீக் ஆகுது, எல்லாமே இங்கே வீக்காக இருக்குது. ஆனால் பேஸ்மெண்ட் என்ற இந்த குழந்தைகள் தான் அந்த உலகத்தை தாங்குவார்கள் என்பதை நம்பிக்கை கொள்ளுங்கள். நான் கூட இருப்பேன், நான் உங்கள் கூடவே இருப்பேன். முழு விவரங்களையும் அளிக்காதது ஏன்?
தேர்தல் பத்திர வரிசை எண்களை வெளியிட வேண்டும். பாரத ஸ்டேட் வங்கிக்கு சுப்ரீம் கோர்ட்டு புதிய உத்தரவு. அதெல்லாம் கொடுப்பாங்க. இதே என்னமோ மே மாதம்தான் முடியும் முடியும்னாங்க. அப்புறம் என்னமோ தெரியல, அது உடனடியாக வேணும் அப்படின்னு ஏதோ கேட்டதுனால கொடுத்துருக்காங்க போல இருக்குது. இது எப்படி தெரியுங்களா மக்களே, உலக மக்களே, இது வந்து மாப்பிள்ளை அவர் தான் போட்டு இருக்கிற சட்டை என்னதுன்ற மாதிரி தான். கார்பரேட் கம்பெனிக்காரங்க ஏதோ ஒரு பதிமூணு குடும்பங்கள் இந்த உலகத்தையே ஆட்டி படைப்பதாக நான் படித்திருக்கிறேன். பதிமூணு குடும்பம், எட்நூறு கோடி பேரை. அதெல்லாம் கேவலம், அசிங்கம். அடிமை இல்லை நீ, கொத்தடிமை இல்லை, கேவலமான மனிதன் நீ, மனிதன் அசிங்கம். அவன்கிட்ட வாங்கி தோன்றல எச்ச பிரியாணிக்கு. உன் குழந்தைங்களை கொன்னுட்டடா நீங்கள், உன் குழந்தைங்களை கொன்னுட்டீங்க. பதினேழு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார். யார் பார்த்தீங்களாங்க? கர்நாடக முன்னாள் முதல் மந்திரி எடியூரப்பா மீது போக்சோ வழக்கு. உண்மையோ பொய்யோ நமக்கு தெரியாது, பட் நிரூபிக்கப்பட்டால் தயவு செய்து தயவு செய்து இந்திய அரசே அல்ல கர்நாடக அரசே இல்லை உலக அரசு யாராவது தயவு செஞ்சு இயற்கை யாராவது நடு ரோட்டில் வச்சு அப்போதான் பயம் வரும். இந்த மாதிரி ஒருத்தர் பண்ணனா அது ஒரு பத்து பன்னெண்டு வயசு பத்து வயசு பையன் பன்னெண்டு வயசு பையன் இன்றைக்கி வந்து கத்தி வச்சுக்கின்னு கஞ்சா குடிச்சிட்டு பாலியல் பண்ணுறாங்க. அதெல்லாம் தப்புங்க, அதெல்லாம் நீடிக்கக்கூடாதுங்க. இயற்கை மிக மிக பயங்கர கோபத்தில் இருக்கிறது. இன்னைக்கா இன்னைக்கா எப்போ எப்போ அழிக்கலான்னு இருக்கு. வேண்டாம், சரியான தண்டனைகள் கொடுங்கள், சரியான தண்டனை கொடுங்கள். முன்னாள் முதல் மந்திரி எடியூரப்பா இந்த போக்சோ வழக்கு மனசு ரொம்ப பாதிக்குது. My dear beautiful peoples, எனக்கு அறுபத்தோரு வயசு. அந்த காலத்தில் அஞ்சு வயசு ஆறு வயசு பார்ப்பாங்கள்ல, அவங்களெல்லாம் கூட அந்த கழ பசங்க இருக்காங்கப்பா, திருட்டு ராஸ்கல், திருட்டு நாய்ங்க. அதாங்க மக்கள் என்கின்ற நாய். பக்கத்து தெருவில் இருக்கிற இந்த தெருவுக்கு வந்தால் விடாது. இந்த தெருவில் நாய் இருக்க இந்த நாய் அந்த தெருவுக்கு போனால் விடாது, சேர்க்காது. அதான் அந்த நாய், மக்கள் என்கின்ற நாய். அப்போ இந்த இது பண்ணுவானுங்க, சின்ன குழந்தைங்கள, பொட்டை பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்கள பாலியல் தொல்லை தருவானுங்க. ஆனால் இந்த போதை என்பது ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தது. நான் இன்னைக்கு பத்து வயசு பையன் போதை கஞ்சா ஊசி போட்டுட்டு அஞ்சு வயசு ஆறு வயசு குட்டி பாப்பாங்களா துணியை அவுத்துட்டு என்னென்னமோ பண்ணுதுங்க. இந்த நாடு நாசமாக போகணும், சா அழியணும் இந்த உலகம். மிக்ஸாம் புயல் மற்றும் கன மழையால் பாதிக்கப்பட்ட எண்பத்தி ரெண்டு கூட்டு குடிநீர் திட்டங்களை மறுசீரமைக்க ரூபாய் நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ஒதுக்கீடு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு.
அவன் மூஞ்ச என் மூஞ்சில ஓட்டி வச்சுட்டு போயிட்டான். அவன் மூஞ்ச என் மூஞ்சில ஓட்டி வச்சுட்டு போயிட்டான். அப்பா டே அப்பா டே அப்பா, ஏன்டா என்னை இந்த நாட்டில் பெற்ற, இந்த நாட்டில் ஏன்டா பெற்ற, எனக்கு வேணடா எப்பா, இந்த நாடு வேணடா, வேற பிறவியெல்லாம் வேணடா, ஒரு பிறவியே வேணடா எப்பா. அட போடா எப்பா, எங்கேயாவது எவ்வளோ நாடா, நூற்றி தொண்ணூற்றி இந்த நா நூற்றி தொண்ணூற்றி நாடு இருவான். நார்வே நாட்டில் நீ என்ன பெற்றிருக்கக்கூடாது. அட என்னடா அப்பா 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 போடா எப்பா, என்ன நீ பெற்றே இருக்கக்கூடாதுடா எப்பா, அப்படி பெற்றிருந்தாலும் இந்த நாட்டில் பெற்றிருக்கக்கூடாது. நாகர்கோவில் பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரசார் கருப்பு கொடி போராட்டம். எம்பி எம்எல்ஏக்கள் உள்பட இருநூற்றி பதினாலு பேர் கைது. மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனத்துக்கு மிரட்டல் விடுத்த வழக்கில் பா ஜனதா மாவட்ட தலைவர் கைது. தஞ்சாவூர் ஜல்லிக்கட்டு காளையை குளிப்பாட்ட சென்ற வாலிபர் குளத்தில் மூழ்கி சாவு. கோவை பங்கு வர்த்தகத்தில் கூடுதல் லாபம் தருவதாக சலூன் கடைக்காரரிடம் ரூபாய் முப்பத்தி எட்டரை லட்சம் மோசடி. சைபர் கிரைம் போலீஸ் விசாரணை. கூடலூர் காட்டு யானை தாக்கி வாலிபர் பலி. ஓசூர் அருகே பயங்கரம். திமுக நிர்வாகி சரமாரி வெட்டி கொலை. காரில் தப்பிய கும்பலுக்கு வலைவீச்சு. நாகர்கோவில் பிரதமர் மோடியின் ரசிகனாக இருந்து தொண்டனாக மாறியுள்ளேன், நடிகர் சரத்குமார் பேச்சு. நெல்லை காரில் கடத்தி வந்தபோது சிக்கினர். துப்பாக்கி தோட்டாக்களுடன் நாலு பேர் கைது. திருச்செந்தூர் கோவில் யானை உற்சாக குளியல். கோடைகாலம் தொடங்கும் முன்பே தமிழகத்தில் சுட்டெரிக்கும் வெயிலின் தாக்கம் மனிதர்களை மட்டுமல்ல விலங்குகளையும் விட்டு வைக்கவில்லை. வெப்பத்தை தணிக்க திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் தெய்வானை யானை நேற்று சரவண பொய்கை நீச்சல் குளத்தில் தூறலாய் பொழியும் தண்ணீரில் உற்சாகமாக குளியல் போட்ட காட்சி. ராமநாதபுரம் தந்தை இறந்த துக்கத்திலும் பிளஸ் டூ தேர்வு எழுதிய மாணவி மாணவி ஆர்த்தி மாணவி ஆர்த்தி எனக்கு உன்னுடைய எனது மரியாதை உனக்கு. தாய் வந்து ஒரு பத்து மாதம்தான் வயிற்றுல வச்சுன்னு இருப்பாள். அது ஒரு இருட்டறை. ஆமாம், அது ஒரு இருட்டறை, ஜெயில் மாதிரி. அதை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் ஆமாம், அவர் எப்போ இப்போ தான் இறந்துருப்பார் போல இருக்குது. உன்னை தோளில் சுமந்திருக்கிறார் எத்தனை வருடங்கள் இந்த வயது வரையும் அவரை நீ மறக்கக்கூடாது.
அவர் இறந்ததை நினைத்து நீ கவலைப்படாமல் அவரை உயர்த்தி காட்ட வேண்டுமே என்றால் படிப்பில் மிகச்சிறந்த ஒரு பெண்மணியாக இந்த நாட்டையே ஆளக்கூடிய ஒரு பெண்ணாக கூட நீ வர வேண்டும். அதை உன் நினைவில் கொண்டு எதிர்காலத்தை கையில் எடுக்க வேண்டும். கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் ஐந்து லட்சம் பார்வையாளர்கள். மதுரை ஆமாம், மகிழ்ச்சி தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ரொம்ப நன்றி. புத்தகங்கள் என்ன புத்தகம், நமக்கு ரெண்டு கண்ணு, ஆனால் புத்தகங்களை படிப்பவர்கள் இருக்கிறார்களே இல்லையா, உணர்ந்து படிப்பவர்கள், சும்மா அப்படி பார்த்துட்டு போடுறவங்க, உணர்ந்து படிப்பவர்கள், மெய்மறந்து புத்தகத்தில் ஆழ்ந்து போபவர்கள், புத்தக புழுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு ஆயிரம் கண்கள். நல்லா எல்லோரும் படிக்கணும். பார்வையாளர்கள் ஐந்து லட்சம் பேர் என்று இருக்கிறது. இந்த புத்தகத்தை வாங்கிட்டு போனாங்களா, வாங்கிட்டு போகல தெரியல. அப்படியே வாங்கிட்டு போனால் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு கொடுப்பாங்க. பர்த்டேயில் இப்போ எனக்கு பர்த்டேன்னு வையேன், ஒரு ஐம்பது ரூபா காசை கொடுத்தா கூட ஒரு டிஃபன் சாப்பிடும். புத்தகத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க, பேனாவை கொடுத்துட்டு போயிடுவாங்க. எனக்கு படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது. புஸ்தகங்கள் இந்த உலகின் கண்கள். புஸ்தகங்கள் ஆமாம், கல்வி சாலைகள் திறக்கப்பட்டால் ஜெயில் கதவுகள் மூடப்படுமா பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு முதல் தேர்தல் பத்திரங்கள் மூலம் பா ஜனதா திரட்டியது ரூபாய் ஆறாயிரத்தி அறுபது கோடி, மாநில கட்சிகள் ரூபாய் அஞ்சாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்று கோடி பெற்றன. பா ஐயோ, இது என்னங்க இந்த தேர்தல் பத்திரம்? இது என்ன நன்கொடையா, அன்பளிப்பா, லஞ்சமா, வஞ்சமா, என்ன அடிப்படை? லீகல்ன்றான், இல்லீகல்ன்றான். இந்த லீகல் அப்படின்னா கூட தெரிஞ்ச விஷயங்கள் எவ்வளோ, இன்னும் தெரியாத விஷயங்கள் எவ்வளோ. இது வேற கேட்டிருக்காங்க. வரிசைப்படி எண்ணிக்கைப்படி மொத்த விவரங்கள் வேண்டும் என்று கேட்டிருக்கிறது கோர்ட். என்னங்க இது? இந்த அளவுக்கு பணத்தை இவங்க வந்து கட்சிக்காரங்களுக்கு கொடுக்குறோன்னா அப்போ எந்த அளவுக்கு இந்த கட்சிக்காரர்கள் வந்து அவங்களுக்கு வந்து அடிமையாக வேலை செய்யணும். ஐயோ. டிடிசிபி அங்கீகாரம் ரெரா அனுமதியுடன் சென்னை ஈசிஆர் மகாபலிபுரத்தில் மாச ஆன வீட்டு மனைகள் ரூபாய் பனிரெண்டு லட்சம் முதல் விற்பனைக்கு உள்ளன. பார்த்து ஜாக்கிரதை. ஆமாம் இறைவா, ஆறடி நிலைத்தையாவது ஏழைகளுக்கு கொடுன்னு சொல்லிட்டு முன்ன நான் எழு நானே ரியல் எஸ்டேட் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாளை விட்டேன்ப்பா. ஆமாம், எழுதுவேன், எழுதி விட்டுருவேன். ஆறு அடி ஆறு அடி நிலத்தையாவது சொந்தமாக கொடு. ஏன்னா அந்த அது இப்போ பச்சாட்டிலேயே பசின்னு இருப்பானுங்க. அப்படி நம்ம எம்ஜி ராமச்சந்திரன் தலைவர் வீடு இது இல்லை, அது வந்து ஒரு சுடுகாடு. இட்ஸ் ஆமாம், கிரேவியார்டு அது. ஆமாம், எம் எம்ஜிஆர் வீட்டை தோண்ட தோண்ட எலும்பு கூட வரும்னு வானுங்க. அது சுடுகாடு, அது அப்படி தான். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே கடல் உள்ளே வந்துடும், ஊருக்குள்ளே வந்துடும்ன்றான். அதனால் தயவு செஞ்சு பார்த்து வாங்குங்க. வீடு மனை ரொம்ப முக்கியம். பட் செக்கிட் அவுட்டா செக்கிட் அவுட் இது வாங்கலாமா? மலை மேல் வீடு வாங்கி கொடுங்க, எந்த வெள்ளமும் வந்து ஒன்றும் பண்ணாதுல்ல.
Cultivate the habit of reading. Make a habit of reading. Books in many ways have what one writer describes it a pharmaceutical effect on people. They sustain us in privacy, keep us from becoming milestones to ourselves. They help us to forget the injustice of men and things, quiet our cares and our emotions, and lay our setbacks asleep. Apart from a living, breathing individual, there is no other companion that gives us such wonder and pleasure as a book written by people who may have died centuries ago and yet live in the words and are always waiting for us to turn to them for wisdom and insight. Cultivate the habit of reading. இசைப்பது கலை என்றால் இசையை ரசிப்பதும் ஒரு கலைதான். அறுசுவை உணவு உடலுக்கு விருந்து, அருமையான இசை மனதுக்கு விருந்து. குழந்தைகளுக்கு சமுதாய வேற்றுமைகளை கற்பிக்கக்கூடாது, அவர்களுக்கு மனித நேயத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். செல்வம் உள்ளவன் தன்னுடைய ஒழுக்கத்தை பற்றி பெரிதும் கவலைப்படுவது இல்லை, வறுமையில் உள்ளவனும் அப்படிதான். சமுதாயம் என்பது பெரும்பான்மையான மக்களின் எண்ணத்தை, விருப்பத்தை பிரதிபலிப்பதாகும். கடமை உணர்வு அவசியம் என்றாலும் அது குற்றம் என்று தெரியும் பட்சத்தில் அதை செய்ய வேண்டிய அவசியமில்லை. எது நல்லதோ அது பயன் தரக்கூடியது, எது பயன் தரக்கூடியதோ அது நல்லது. உண்மையை கொன்றுவிட்டு அதன் கல்லறையில் நான் நிற்க விரும்பவில்லை. உண்மைக்காக என் உயிரையும் தருவேன். சாக்ரடீஸ்.